வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்தை ஆள முடியுமா? அது சாத்தியமா? நம்மளை விட எப்பேற்பட்ட சக்தி அது? உண்மையை சொல்லணுன்னா நம்மளை படைச்சு நம்மளை வழிநடத்தி நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த பேராற்றலை நாம் ஆள்றது அப்படிங்கிறது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் அது சாத்தியம்தான். பிரபஞ்சத்தை நம்மளால் ஆள முடியும். அது எப்படி கேட்கறதுக்கு ரொம்ப மிகையாக இருந்தாலும் உண்மை அதுதான். வரலாற்றை புரட்டி பார்த்தீங்கன்னா மா மனிதர்கள் எல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்க நினச்ச எல்லா விஷயத்தையும் செஞ்சுருக்கிறாங்க. நிறைய மாயாஜாலங்களை போகிற போக்கில் செஞ்சுட்டு போயிருந்திருக்கிறாங்க. இந்த மனித இனத்துக்கே மாபெரும் மாற்றங்களை கொடுத்தது அந்த மாதிரி இயற்கையோட இணைஞ்சு வாழ்ந்தவங்களால மட்டும்தான். உண்மையை சொல்லணும்னா அவங்க எல்லாரும் பிரபஞ்சத்தை ஆண்டாங்க. அவங்கள மாதிரி நாமளும் மிகப்பெரிய மாயாஜாலங்களை நிகழ்த்த முடியும். பிரபஞ்சத்து மேல நம்மளாலையும் முழுமையான ஆளுமையை செலுத்த முடியும். நாம நினைச்சதை நினைச்சதுக்கு முன்னாடி இல்லை நினைச்ச தருணத்துல பிரபஞ்சத்தை செய்ய வைக்க முடியும். இன்னும் ரொம்ப ஆழமா சொல்லணும்னா நமக்கு அது ஒரு சேவகனா நின்று வேலை செய்யற மாதிரியான ஒரு வாழ்க்கைய, ஒரு உணர்வு நிலையை நம்மளால அடைய முடியும். இது மிகையான விஷயம் இல்லை, நடைமுறைக்கு ஏற்ற ஒண்ணுதான். ஆனா இதை அடையிறதுக்கு நாம செய்யக்கூடிய விஷயங்கள், நாம் அதுக்கு தயாராகிற அந்த தகுதியை வளர்த்துக்கிற விஷயங்கள்னு இருக்கு இல்லையா, அதுதான் இங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு தன்மையில முழுமையா பிரபஞ்சத்தோட இணக்கமாகி முழுமையா அதுல கரைஞ்சு போய் அதையே ஆளணும் அப்படிங்கிற ஒரு ஆள் விருப்பத்தோட அந்த நிலைக்கு போனதுக்கு அப்புறம் அதை ஆளணுங்கிற எண்ணத்தை விட்டுட்டு எது நடக்குதோ அது சரிதான் அப்படின்னு அமைதியா போன மாமனிதர்கள் தான் இங்க அதிகம். நமக்கு அந்த அளவுக்கு விஷயங்கள் வேண்டாம் அப்படின்னாலும் நம்மளோட வாழ்க்கையில, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில, இந்த லௌகீக வாழ்க்கையில நாம கொஞ்சம் ஆரோக்கியமா, சந்தோஷமா, ஒரு செல்வ செழிப்போட வாழ்றதுக்கு நமக்கு பிரபஞ்சத்தோட இணைஞ்ச ஒரு வாழ்க்கை ரொம்ப பிரமாதமானதா இருக்கும். அது ரொம்ப மாயாஜாலமானதா இருக்கும். நாம ரொம்ப போராடி எல்லாத்தையும் அடைய வேண்டிய அவசியம் நமக்கு இருக்காது. அதை நாம எப்படி செய்யலாம், என்ன செஞ்சா நமக்கு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்குங்கிறத தான் நாம பார்க்க போறோம். பிரபஞ்சத்தை ஆளணும் அப்படின்னு வரும்போது, இப்போ உதாரணத்துக்கு நாம ஒரு ஒரு ஸ்கூலை நிர்வகிக்கிறோம், இல்லை வேற சில விஷயங்களை நம்ம ஆள்றோம், இல்லை ஒரு நாட்டை ஆள்றோம், உலகத்தை ஆள்றோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே நம்ம மனசுக்கு வர்றது என்னன்னா அந்த தன்னம்பிக்கை, அந்த ஒரு ஆணவம் கலந்த ஒரு திமிரு, ஆளுமைக்கான அடையாளங்கள் அப்படின்னு நாம பார்க்கப்படுறது எல்லாமே வேற. அதுலேயும் அந்த அகங்காரம் அப்படிங்கிறதுக்கும் அந்த பிடிவாதம் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப மிகப்பெரிய இடம் உண்டு இந்த ஆளுமையில. அப்படிப்பட்ட இந்த ஆளுமை அப்படின்னு நாம பார்க்குற விதத்தை வச்சு பிரபஞ்சத்தை ஆள முடியாது. இதுல அப்படியே மாறுபட்டு நடக்கிற விஷயம் என்னன்னா, நீங்க உங்களோட அகங்காரத்தை முழுமையா இழக்கும்போது, முழுமையா அர்ப்பணிக்கும் போது தான் அந்த விஷயம் தானா நிகழத் தொடங்குது. நாம பிரபஞ்சத்தை போய் ஆள முடியாது. ஆனா அதே நேரத்துல நம்மளோட அகங்காரத்தன்மையை நாம கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க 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 பிரபஞ்சம் உங்களுக்கு உங்ககிட்ட நெருங்கி வர்றதையும் உங்க உணர்வுக்குள்ள கலக்கிறதையும் உங்களுக்காக என்ன வேணும்னாலும் செய்யறதையும் நீங்க கண்கூடா பார்க்க முடியும். ஆனா உங்களோட அகங்காரம் குறைஞ்சா மட்டும்தான். அகங்காரம்னு நான் சொல்லும்போது நான் ஈகோவை பத்தி பேசல. அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நாம ஈகோல சுத்திக்கிட்டு இருந்த நிறைய பேர் எந்த அளவுக்கு தன்னோட வாழ்க்கையில காயப்பட்டு தன்னுடைய தவறுகளை உணர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது நாமளே கண்கூடா பார்த்துருப்போம். ஏன் நம்மளே கூட சில நேரங்கள்ல அனுபவிச்சிருப்போம். ஆனா நான் சொல்ற அகங்காரம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளோட லைஃப்ல நாம என்ன செய்றோம், இயற்கை நமக்காக என்ன செய்யுது அப்படிங்கிற புரிதல் இல்லாம எல்லா விஷயங்களையும் தன் தலையில போட்டுக்கிற ஒரு அறியாமையை கூட நாம அகங்காரம்னு சொல்லலாம். இப்போ நாம ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் அப்படின்னா, நாம ஒரு செடியை வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அந்த செடிக்கு அதுக்குரிய விதையை நாம விதைச்சிட்டு அதுக்கான சூழல், அதாவது அதுக்கு தேவைப்படுற உரம், தண்ணி இது எல்லாம் கொடுத்துட்டு நாம் அடுத்த பாட்டு நம்ம வேலையை பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நமக்கு அதை பற்றின ஒரு புரிதல் இருக்குது. நம்மளோட வேலை இதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் விதை தானாக முளைவிட்டு இயற்கையோட அந்த ஒரு இணக்கத்தில் அது வளர்ந்து வரணும் அப்படின்னு. இதே செயல்முறை தான் நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்கும், எல்லா நம்ம வாழ்க்கையோட எல்லா செயல்களுக்கும் இதுதான் விதி. ஆனால் நம்மளுடைய செயல்கள்னு வரும்போது மட்டும் நாம் அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழிலுடைய மையம் என்னவா இருக்கும்? மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதா இருக்கும். அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு நாம் ஒரு தொழிலை தொடங்கி அந்த தேவைகளை முழுமையாக பூர்த்தி பண்ணுறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் உருவாக்கி நாம் காத்திருக்கும் போது அந்த தேவைகள் வேணும், அது சரியாகணும் அப்படின்னு நினைக்கிற மக்களை நோக்கி நாம் ஈர்க்கப்படுவோம். இல்லை அவங்க நம்மளை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. அப்போ அந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சமா, ஏன்னா அந்த தேவைகள் நல்லபடியா பூர்த்தியாகி அவங்களும் ஒரு திருப்தி அடைஞ்சு நமக்கும் அதனால ஒரு நல்ல திருப்தியும் லாபமும் அடையும் போது ரெண்டும் கூட்டா சேர்ந்து ஒரு தொழில் அப்படின்ற ஒரு செயல் அப்படிங்கிறது வளரும், படிப்படியா வளரும். ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம மனசுல என்ன இருக்கு, நாம ஒரு தொழில் தொடங்கிட்டாலே உடனே வந்து அந்த அதுல வந்து ஒரு பத்து பேர், ஒரு நூறு பேர், ஒரு ஆயிரம் பேர் வந்து அதுல சேரணும், இல்லை வந்து அதுல வியாபாரம் நடக்கணும், இல்லை அதை ஒரு பொருள் அவங்க வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமானது நம்மளை ரொம்ப ஆட்டி வைக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அகங்காரம். நான் ஒரு தொழிலை தொடங்கிட்டேன், அதனால அந்த தொழில் வந்து டக்குன்னு சில விஷயங்களை உருவாக்கிடணும், டக்குன்னு சில விஷயங்கள் நடந்துடணும் அப்படின்னு அந்த விஷயங்கள் நடக்காத வரைக்கும் நம்ம மனசு சும்மாவே இருக்காது.
என்னாகும், இன்னும் யாரும் வரலையே, இன்னும் எந்த ஒரு சேல்ஸும் நடக்கலையே, யாருமே நம்மளுடைய சர்வீஸை எடுத்துக்கலையே அப்படிங்கிற எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படியாவது அதை மூவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு முயற்சியை பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நமக்கு என்ன இந்த இடத்துல புரியலைன்னா, நாம் ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டோம். இப்படி ஒன்று இருக்குது, ஒரு நிறுவனம் இருக்குது, அது இந்த மாதிரி ஒரு தேவையை உருவாக்கி தருது, அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னு எல்லா ஒரு விவரத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை முதற்கொண்டு நாம் செஞ்சு முடிச்சிட்டோம், மார்க்கெட்டிங். அதுக்கப்புறம் நம்மளுடைய வேலை என்ன? காத்திருக்கிறது மட்டும்தான். ஆனால் நம்ம அப்படி இருக்கிறோமா? இல்லை. அப்போது அந்த இடத்துல நாம் அவசரப்படுறது, விஷயங்களை ஃபோர்ஸ் பண்ணி நடக்கணும்னு முயற்சி பண்ணுறது, அதில் சக்ஸஸ் ஆகியே ஆகணும்னு கம்பல் பண்ணுறது மனசை, இது எல்லாமே அகங்காரத்தோடைய வேலை தான். இவ்வளவு பெரிய விஷயங்களை நம்ம பார்க்கலைன்னா கூட சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு மனிதரை மீட் பண்ண போகிறோம். ரொம்ப நெருங்கின நண்பர், ஒரு நட்பு, ஒரு ஒரு தோழனோ தோழியோ. நாம் அவங்கள மீட் பண்ணும்போது நம்ம மனசில் ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அவங்க இப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க, அவங்க நம்மக்கிட்ட நம்ம இது சொல்லும்போது நம்மக்கிட்ட அவங்க இதை தான் பேசுவாங்க, இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலேயும் நாம் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருப்போம். அவங்கள நாம் மீட் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்க்கை அவங்கள நிறைய மாற்றிருக்கலாம், அவங்க அனுபவங்களால் சில மாற்றங்கள் அவங்களுக்குள்ள நடந்திருக்கலாம், ஒரு மெச்சூரிட்டி வந்திருக்கலாம், இல்லை நிறைய கொலாப்ஸ் ஆகிருக்கலாம், என்னவோ அவங்க வாழ்க்கையில் ஒன்று நடந்திருக்கும். அப்போ நாம் பார்த்த மாதிரி நாம் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி அவங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நம்ம அகங்காரம் நாம் நினச்ச மாதிரி தான் அவங்க இருக்கணும், நாம் நினச்ச மாதிரி தான் அவங்க பேசணும்னு ஆசைப்படும். அப்போ இந்த அகங்காரம் என்ன பண்ணுது, ஒருவேளை அவங்க கொஞ்சம் வேற ஏதோ ஒரு சிந்தனையில் கொஞ்சம் மூஞ்சி கொடுத்து பேசலை அப்படின்னா, கொஞ்சம் ஒரு நயமாக பேசலை, ஒரு கைண்டாக பேசலை அப்படின்னா மனசு ரொம்ப பாதிக்கப்பட்டுரும். அவங்க என்ன இப்படி ஆயிட்டாங்க, ரொம்ப மாறிட்டாங்க அப்படின்னு. அவங்க ஆக்சுவலாக அவங்க லைஃப்பில் அவங்களுடைய சூழ்நிலைகளால் தொடர்ந்து மாறிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் நாம கூட மாறிட்டே தான் இருக்கோம். அவங்களோட பார்வையில் நம்ம எப்படி தெரிகிறோமோ நமக்கு அது அவங்களுக்கு தான் தெரியும். அப்போது இந்த அகங்காரம் என்ன பண்ணுது அப்படின்னா, நிறைய விஷயங்களை மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை அந்த மாற்றங்களை ஏற்றுக்காம, இது இப்படி தான் இருக்கணும், அது அப்படி தான் இருக்கணும், நான் நினச்சா இப்படி தான் நடக்கணும், நான் நினச்சிட்டதுனாலேயே இவங்க இதைத்தான் பேசணும்னு நிறைய விஷயங்களை ரொம்ப இறுக்கமாக பிடிச்சி வச்சுக்கிற ஒரு விதமான மனநிலை. இதனால நமக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னா, இயற்கையாவே உண்மையிலேயே என்ன நடக்குதுங்கிற புரிதல் நமக்கு இல்லாம போயிடும். எப்பவுமே மனசோட பிம்பத்தை மட்டும் வச்சுமே வாழ்க்கையை பார்த்தா இயற்கையோட இணக்கமாக முடியாது. பிரபஞ்சத்தை எப்படி ஆள்றது? வாய்ப்பே இல்லை. ஏன்னா எல்லாமே நம்மளோட கடந்த கால குப்பைகள் ஏற்படுத்தி வச்சிருக்கிற பிம்பத்தின் வழியா மட்டும் பார்த்தா உண்மை என்னைக்கு நம்ம தரிசனம் பண்றது?
உண்மையை சந்திக்கும் போது மட்டும்தான் பிரபஞ்சத்தோட அந்த உண்மையான ஒரு தன்மையையும் சக்தியையும் உணர்வு நிலையையும் நம்மளால உணர முடியும். அதை நாம் உணர உணர அதோட பிரம்மாண்டம் நம்ம கண்ணுக்கு, நம்ம உணர்வு நிலைக்கு புரிய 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 நம்ம அகங்காரம் தன்னால் குறைய ஆரம்பிக்கும். அப்போ நாம முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த அகங்காரத்துக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை விளக்கிட்டு உண்மை என்ன, உள்ளது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படி உள்ளது என்னன்னு நாம பார்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மீதம் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிற ரொம்ப ஆழமான நமக்கு துன் ஒரு துன்பம் தரக்கூடிய அகங்காரங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தோட அந்த பேராற்றலை பார்க்கும்போது, அதோடைய செயல்தன்மையை பார்க்கும்போது தன்னால் அழிஞ்சிரும். நமக்கு அது பெரிய விஷயமா இருக்காது. ஆனா அதோடைய உண்மையான தன்மையை நாம எங்க பார்க்க முடியும்? நிகழ்காலத்துல மட்டும்தான். ஏன்னா உண்மையிலேயே நிகழ்காலம் அப்படிங்கிறது ஒண்ணு மட்டும்தான் இருக்கு. நாம அதுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி என்ன நடக்குது, அது எப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான பார்வை நமக்கு வந்துருச்சு அப்படின்னா, உள்ளது நம்ம பார்க்குறோம். நாமளா எந்த கற்பனையும் பண்ணிக்கல, அது இப்படி இது இப்படி எதுவுமே பண்ணிக்கல. சும்மா எதிர்த்தாப்புல என்ன நடக்குது, காலம் எப்படி நடக்குது, மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்க, விஷயங்கள் எப்படி இருக்குது, தெல்ல தெளிவாக பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுனால நம்ம மனசுல ஒரு பெரிய தெளிவு கிடைக்கும். உங்க பிம்பம், கடந்த கால விஷயங்கள், அதனால ஏற்பட்ட நம்பிக்கை, அவநம்பிக்கை, இதெல்லாம் போட்டு உங்களை உலட்டி எடுக்காம வெறுமனே வாழ்க்கையை பார்க்கறதுனால அவ்வளோ ஒரு தெளிவு நமக்குள்ள வரும். இந்த தெளிவு தான் முதல் அறிகுறி நாம பிரபஞ்சத்தோட இணக்கமாகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான. அதுக்கப்புறம் நம்மளுடைய அந்த பிரபஞ்சத்தை பத்தின அந்த அனுபவம் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய அகங்காரம், நம்மளால புரிஞ்சுக்க முடியாத அளவுல ஆழமா இருக்கக்கூடிய அகங்காரங்கள் கூட இந்த பேராற்றலோடைய தன்மையை பார்க்க பார்க்க, அனுபவிக்க அனுபவிக்க கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். நாம ஒவ்வொரு செயல்கள்லையும் அந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்சு இணக்கமா செயல் செஞ்சுக்கிட்டே வருவோம். ஏன்னா உண்மை அதுதான், நம்ம தனிச்சு எதையுமே செய்ய முடியாதுங்கிற உண்மை நமக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நாம செய்ய வேண்டியது ஒண்ணுமே இருக்காது. நாம தேர்ந்தெடுக்க வேண்டியது மட்டும்தான் இருக்கும். அதை செயல் செய்யறதுக்கு தயாரா இருக்கணும். ஏன்னா வழிகாட்டுறதும் அதுவே பண்ணும். நிறைய பேர் முயற்சி பண்ணணும், நம்மளா செயல் செய்யணும் அப்படின்றாங்க. செயல் அவசியமானது, அது மறுக்கத்தக்கதே அல்ல. ஆனா என்ன செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத நாம எப்பவுமே தொண்ணூத்தொன்பது சதவீதம் நம்மளுடைய கடந்த கால அனுபவங்களை வச்சு மட்டும்தான் முடிவு பண்றோம். ஆனா நாம நோக்கி போற விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயத்த உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணி நாம பயணம் பண்ணும்போது நமக்கு அதுக்கு தேவையான செயல்கள் என்னங்கிறது உண்மையிலேயே நம்மளுடைய புத்திக்கு புரிதலுக்கு இல்லாம தான் இருக்கும். வேணும்னா நம்ம சின்ன சின்ன செயல்களா கத்துக்கிட்டு அதுல தப்பு பண்ணி அதுல இருந்து கத்துக்கிட்டு அப்படி வேணா நம்ம ஒரு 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 விஷயத்த உருவாக்கிக்க முடியுமே தவிர நேரடியா இதுதான் சரியான செயல்னு நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா அதை பத்தி நமக்கு தெரியாது. ஆனா இதே இது பிரபஞ்சத்தோட இணைஞ்சு நாம செயல் செய்யும் போது அதுக்கு சரியான செயல் என்னவோ அதை அதுவே வழி நடத்தும். நாம ரொம்ப எளிதா அந்த விஷயத்த பின்பற்றி போய் அந்த நாம நினைச்ச அந்த வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும். நாம ஆரம்பத்துல எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி பிரபஞ்சத்தோட அந்த மாயாஜாலங்களை அனுபவிக்க அனுபவிக்க ஒரு கட்டத்துல மனசு என்ன ஆகும் அப்படின்னா, நாம கேட்டா எல்லாமே கிடைக்கும், நாம நினைச்சா எல்லாமே நடக்கும் அப்படின்னு ஒரு முழுமையான சுதந்திரத்தை உணர்ந்து முழுமையா அந்த பற்றாக்குறை சிந்தனை ஒரு ஒரு துளி கூட இல்லாம முழு சுதந்திரமா மாறி அதுக்கு இந்த மாயாஜாலங்கள் எல்லாமே அனுபவிக்கணும். அனுபவிச்சு முழு சுதந்திரத்தை உணர்ந்து அது முழுமையா இருக்கும்போது பிரபஞ்சம் அதோட ஆளுமைக்கு முழுமையா வந்துடும். அதோட ஆளுமைக்கு கீழே, ஒரு சுதந்திரமான மனசோடைய ஆளுமைக்கு கீழே பிரபஞ்சம் வரும்போது அந்த மனசுக்கு மட்டும்தான், எல்லா மனசுக்கும் பிரபஞ்சம் அடிபணியாது. ஆசைகளை நிறைவேற்றும், தேவைகளை பூர்த்தி செய்யும். ஆனா முழுமையான ஆளுமைக்கு வருது அப்படின்னா அது சுதந்திரமான, எந்த ஒரு பற்றாக்குறையான தீங்கான தனக்குன்னு ஆசைகள் இல்லாத முழுமையா திறந்த நிலையில இருக்கிற சுதந்திரமான மனசுக்கு தான் அது முழுமையா ஒரு சேவகன் போல இருக்கும். அந்த மனசுல இருந்தும் தனக்குன்னு ஒன்றும் வெளிப்படாது. தன்னை சுத்தி இருக்கிற மக்களோட நல்வாழ்வுக்கும் நல் விஷயங்கள் நடக்கிறதுக்கும் இந்த உலகத்துல அதைத்தான் அது கேட்கவும் தொடங்கும். அப்போ விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படின்னா, அது உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகத்தான மனிதர்கள் செஞ்ச மாயாஜாலங்கள் தான் அதுக்கு எடுத்துக்காட்டு. அதோடைய மாயாஜாலத்தை, அதோடைய தன்மையை ஒரு துளி மகத்தான மனிதர்களோட கம்பேர் பண்ணும்போது zero point zero one percentage அனுபவிச்சதுனால இந்த விஷயத்த நான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளவு வாழ்க்கை சுலபமானது, மாயாஜாலமானது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அது சாத்தியமானது. நாம் எல்லாரும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம் அப்படின்னா இந்த பூமியே ஒரு கொண்டாட்டமான இடமா மாறிப்போகும். மனசோட எண்ணங்கள், அதோடைய உணர்வுகள்ல இருந்து வெளியில வாங்க. இருக்கட்டும், எல்லாமே அதுதான் நமக்கு எல்லாமே. ஆனா எல்லா நேரத்துலையும் அதுதான் முக்கியம்னு இல்லை. வெளியில வாங்க, நம்மளை சுத்தி உண்மையிலேயே என்ன நடக்குது, இப்போ நாம இந்த நிமிஷம் எங்க இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளை சுத்தி என்ன மாதிரி நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு சும்மா வேடிக்கை பாருங்க. வேடிக்கை பார்க்கறது வாழ்க்கையை மாத்திடும்.
வேடிக்கை பாருங்க. பிரபஞ்சத்தோட பேராற்றலோடைய அந்த சக்தி என்னன்றதை நம்மளால் உணர முடியும். உங்கள் அகங்காரம் குறைய தொடங்கும். உங்கள் வாழ்க்கை மாயாஜாலமானதாக மாற ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் பிரபஞ்சம் உங்கள் சேவகனாக நிச்சயம் மாறும். இந்த வாழ்க்கை எல்லாருக்கும் சாத்தியமானது தான். நன்றிகள் கோடி.